This video sponsored by G E N Reviews. Online G E N reviews dot online is one of the review portal site. Website link H T T P S G E N reviews dot online. அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க போகும் பகவத்கீதை தொடரில் அத்தியாயம் ஆறில் பகுதி ஒன்றை பார்க்க இருக்கின்றோம். எவனொருவன் கர்மத்தின் பயனை சார்ந்திராமல் செய்ய வேண்டிய கர்மத்தை சரியாக செய்கிறானோ அவன் யோகி ஆவான். மேலும் அக்னி காரியங்களை மட்டும் துறப்பவன் சந்நியாசி ஆக மாட்டான். செயல்களை செய்யாமல் துறப்பவனும் யோகி ஆக மாட்டான். அர்ஜுனா, எதை சந்நியாசம் என்று கூறுகிறார்களோ அதையே நீ யோகம் என்று தெரிந்து கொள். ஏனெனில் சங்கல்பங்களை துறக்காத எவனும் யோகி ஆக மாட்டான். யோகத்தை கடைபிடித்து முன்னேற விரும்புகின்ற பரம்பொருளை சந்தித்திருக்கின்ற மனிதன் யோகத்தை அடைவதற்கு நிஷ்காமமாக கர்மங்களை செய்வதுதான் காரணம் என்று கூறப்படுகிறது. இவ்விதம் யோகாருடன் ஆன பிறகு அந்த யோகத்தை கடைபிடிப்பவனுக்கு எவ்விதமான சங்கல்பங்களும் இல்லாதிருந்தால் தான் மேன்மை அடைவதற்கு காரணம் என்று கூறப்படுகிறது. எப்பொழுது புலன்களுக்குரிய போகப் பொருட்களில் பற்று கொள்வதில்லையோ, கர்மங்களிலும் பற்று கொள்வதில்லையோ, அப்பொழுது எல்லா சங்கல்பங்களையும் துறந்தவனான அவன் யோகாருடன் சென்று கூறப்படுகிறான். தானே தன்னை சம்சார கடலிலிருந்து உயர்த்தி கொள்ள வேண்டும். தன்னைத்தானே வீழ்த்தி கொள்ளக்கூடாது. ஏனெனில் எந்த ஜீவாத்மாவினால் மனம் புலன்களுடன் கூடிய உடல் அடக்கி ஆளப்பட்டிருக்கிறதோ அந்த ஜீவாத்மாவிற்கு தனக்குத்தானே நண்பன். ஆனால் மனம் புலன்களுடன் கூடிய உடலை அடக்கி ஆளாதவன் தனக்குத்தானே பகைவனைப் போல பகைமை செய்வதில் செயல்படுவான். தட்பவெப்பம், இன்ப துன்பம், மானம் அவமானம் ஆகியவற்றில் எவனுடைய மனநிலை மிகவும் அமைதியாக இருக்கின்றதோ தன்னை அடக்கி வெற்றி கொண்ட அந்த மனிதனின் ஞானத்தில் ஆனந்தமயமான பரமாத்மா நன்கு நிலைத்து நிற்கிறார். அதாவது அவனுடைய அறிவில் பரமாத்மாவை தவிர வேறு ஒன்றுமே இல்லை.
எவரது உள்ளம் ஞானத்தாலும் விஞ்ஞானத்தாலும் நிறைந்து திருப்தியாக இருக்கிறதோ, எவர் தம் நிலையில் இருந்து எந்த சூழ்நிலையிலும் விகாரமின்றி இருக்கிறாரோ, மேலும் எவர் மண், கல், பொன் ஆகியவற்றில் சம பாவனை கொண்டுள்ளாரோ அந்த யோகி பகவானை அடைந்தவர் என்று அழைக்கப்படுகிறார். தன்னலங்கருதாது நடுநிலையிலே நிற்பவன் வெறுக்கத்தக்கவன். உறவினர்களிடமிருந்தும் நல்லோர்களிடத்தும் பாவிகளிடத்தும் கூட சமமான பாவனை கொண்டுள்ளவன் மிகவும் சிறந்தவன் ஆகிறான். மனம் புலன்களுடன் கூடிய உடலை அடக்கி எதிலும் ஆசையில்லாமல் தனக்கென்று எதையும் சேர்த்து வைத்து கொள்ளாத யோகி தனி ஒருவனாக தனியாக இடத்தில் அமர்ந்து கொண்டு ஆத்மாவை இடைவிடாது பரமாத்மாவில் இணைக்க வேண்டும். தூய்மையான இடத்தில் தரை மீது தர்ப்பை, மான் தோல், துணி இவற்றை ஒன்றின் மேல் ஒன்றாக விரித்து மிக உயரமாக இல்லாமலும் மிக தாழ்வாக இல்லாமலும் தன்னுடைய இருக்கையை அசைவற்றதாக அமைத்து கொண்டு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு மனம் புலன்களின் செயல்களை தன் வசத்தில் வைத்து கொண்டு மனதை ஒருமுகப்படுத்தி உள்ள தூய்மைக்கான யோகத்தை பயில வேண்டும். உடல், தலை, கழுத்து இவற்றை சீராகவும் அசைவற்றதாகவும் வைத்துக்கொண்டு அசையாமல் ஸ்திரமாக இருந்து கொண்டு மற்ற திசைகளை பாராமல் தன்னுடைய நாசியின் நுனியின் மீது பார்வையை ஒருமுகப்படுத்தி பிரம்மச்சாரிய விரதத்தில் நிலைந்து நின்று மன அமைதி பெற்ற யோகி தன் மனதை அடக்கி என்னையே மனதில் நினைத்தவனாக என்னையே அடைய வேண்டும் என்பதை மனதில் நிலை கொண்டிருக்க வேண்டும். மனதை தன்வசப்படுத்திய யோகி எவ்விதம் ஆத்மாவை இடையூறாது தன்னுடைய சொரூபத்தில் இணைத்து கொண்டு என்னிடம் இருக்கின்ற பரமானந்தத்தின் பெருநிலையாகிய அமைதியை அடைகின்றான். அர்ஜுனா, இந்த யோகம் மிகுதியாக உண்பவனுக்கும் கைகூடாது, உண்ணாமல் இருப்பவனுக்கும் கைகூடாது, மிகுதியாக உறங்கும் இயல்புடையவனுக்கும் கைகூடாது, எப்போதும் விழித்து கொண்டே இருப்பவனுக்கும் கைகூடாது. துக்கத்தை போக்குகின்ற யோகம் அளவோடு உண்டு நடமாடுகின்றவனுக்கும் கர்மங்களில் உரிய முயற்சி செய்கின்றவனுக்கும் அளவோடு உறங்கி விழித்திருப்பவனுக்கும் மட்டுமே கைகூடுகிறது.
முற்றிலும் தன்வசப்படுத்தப்பட்டுள்ள உள்ளம் எப்பொழுது பரமாத்மாவிடமே நன்கு நிலை பெற்றிருக்கிறதோ அப்போது அனைத்து போகங்களில் இருந்தும் பற்று நீங்கிய மனிதன் யோகத்தில் முதிர்ந்த நிலை பெற்றவன் என்று அழைக்கப்படுகிறான். காற்று வீசாத இடத்திலிருக்கும் விளக்கின் சுடர் எப்படி அசையாமல் இருக்குமோ, பரமாத்மாவின் தியானத்தில் ஈடுபடுகின்ற யோகியினுடைய வெற்றி கொண்ட மனதில் எந்த விதமான அசைவுகளும் இருக்காது. யோக பயிற்சியினால் கட்டுண்ட சிந்தம் யோக பயிற்சியினால் கட்டுண்ட சித்தம் எந்த நிலையில் ஓய்ந்து நிற்கிறதோ, மேலும் எந்த நிலையில் பரமாத்ம தியானத்தால் தூய்மை பெற்ற நுண்ணிய புத்தியினால் பரமாத்மாவை நேரில் கண்டு சத் சித்த ஆனந்தயமான பரமாத்மாவிலேயே மகிழ்ச்சியடைகிறானோ, புத்தியால் தீண்டத்தக்கதும் புலன்களை கடந்து நிற்பதுமாகிய பேரின்பத்தை எங்கு காண்பானோ, அதை எந்த நிலையில் அனுபவிக்கிறானோ, மேலும் எந்த நிலையில் நிலை பெற்று இந்த யோகி பரமாத்ம ஸ்வரூபத்திலிருந்து விலகுவதே இல்லையோ, பரமாத்மாவை அடையக்கூடிய எந்த பேற்றை காட்டிலும் வேறொரு பேற்றை உயர்வானது என்று கருத மாட்டானோ, மேலும் பரமாத்மாவுடன் ஒன்றிவிட்ட எந்த நிலையிலும் நிலை பெற்ற யோகி மிகப்பெரிய துயரத்தால் கூட கலங்க மாட்டானோ. துன்பமயமான சம்சார சேர்க்கையிலிருந்து விடுபடுவதும் யோகம் என்ற பெயர் கொண்டதுமான அந்த யோகத்தை அறிய வேண்டும். அந்த யோகம் சோர்வற்ற தைரியமும் உற்சாகமும் உள்ள சித்தத்தோடு உறுதியாக ஆற்றப்பட வேண்டும். சங்கல்பத்தினால் உண்டாகக்கூடிய எல்லா விருப்பங்களையும் மீதமின்றி துறந்து மனதினால் பலன்களின் கூட்டத்தை எல்லா புறங்களிலிருந்தும் நன்கு அடக்கி படிப்படியாக பயின்று மனதை உலகியலிருந்து ஒதுங்க செய்ய வேண்டும். ஆனால் நிலையில்லாது அலைந்து கொண்டே இருக்கிற மனம் எந்தெந்த ஒலி முதலிய விஷயங்களின் காரணமாக உலகில் அலைகிறதோ அந்தந்த விஷயங்களிலிருந்து தடுத்து நிறுத்தி அதை திரும்ப திரும்ப பரமாத்மாவிடமே நிலைபெற செய்ய வேண்டும். ஏனெனில் மனம் நன்கு அமைதியடைந்தவனும் பாவங்களிலற்றவனும் உலகியல் ஈடுபாடு அடங்கியவனும் சத்சித் ஆனந்தமயமான பிரம்மத்தினேயே ஒன்றியவனுமான இந்த யோகியை உயரிய சுகம் வந்தடைகிறது. பாவமற்ற யோகி இவ்வாறு எப்பொழுதும் இடைவிடாது ஆத்மாவை பரமாத்மாவிடம் ஈடுபடுத்தி எளிதாக பரம்பிரம்ம பரமாத்மாவை அடைவது என்னும் முடிவற்ற நிறைவான ஆனந்தத்தை அனுபவிக்கிறான்.
எங்கும் நிறைந்த பரமாத்மாவிடம் இரண்டறக் கலந்த நிலை என்னும் யோகத்தோடு கூடிய ஆத்மாவனும் எல்லாவற்றிலும் சம நோக்குடையவனுமான யோகி ஆத்மா எல்லா சராசரங்களிலும் இருப்பதாகவும் மேலும் எல்லா சராசரங்களும் ஆத்மாவில் கற்பிக்கப்பட்டு இருப்பதாகவும் காண்கிறான். எவன் எல்லா சராசரங்களிலும் எல்லோருக்கும் ஆத்மாவான வாசுதேவனான நானே வியாபித்திருப்பதாக பார்க்க பார்க்கிறானோ, எல்லா சராசரங்களும் என்னிடம் அடங்கி இருப்பதாக பார்க்கிறானோ, அவனுக்கு நான் காணப்படாமல் போவதில்லை, அவனுக்கு எனக்கு காணப்படாமல் போவதில்லை. எவன் ஒன்றிய நிலையில் நிலை பெற்று அனைத்து சராசரங்களிலும் ஆத்மாவாக விளங்கும் வாசுதேவனான என்னை வழிபடுகிறானோ, அந்த யோகி எவ்வகையில் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் என்னிடத்திலேயே செயல்பட்டு கொண்டிருக்கிறான். அவனுடைய அனுபவத்தில் என்னைத் தவிர வேறொன்றும் இல்லவே இல்லை. அர்ஜுனா, அந்த யோகி எல்லா சராசரங்களையும் தன்னைப் போலவே சமநோக்கில் பார்க்கின்றானோ, மேலும் சுகத்தையும் தன்னுடையனவை போன்று சமமாக பார்க்கின்றானோ, அந்த யோகி உயர்ந்தவனாக மதிக்கப்படுகிறான். அர்ஜுனனின் மனதில் தோன்றிய சந்தேகங்களுக்கு பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் விளக்கம் தருகிறார். நீண்ட புஜங்களுடையவனே, நீங்கள் கூறியதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. மனம் சஞ்சலமானதுதான். இதை வசப்படுத்துவதும் கடினம்தான். ஆனால் குந்தியின் மகனான அர்ஜுனா, அப்யாசத்தாலும் வைராக்கியத்தினாலும் மனம் வசப்படுத்தப்படுகிறது. மனதை வசப்படுத்த இயலாதவனால் யோகம் அடைய முடியாதது. ஆனால் மனதை அடங்கிய முயற்சியுள்ள மனிதன் பயிற்சியினால் யோகத்தை அடைவது சாத்தியமானது மற்றும் எளிது என்பது எனது கருத்தாகும். அர்ஜுனா, அந்த மனிதனுக்கு இவ்வுலகிலோ மேலுலகிலோ அழிவில்லை. ஏனெனில் பிரியமானவனே, ஆன்மிக மேம்பாட்டிற்காக பகவானை அடைவதற்காக சாதனை புரியும் எந்த மனிதனும் தாழ்ந்த நிலையை அடைவதில்லை. யோகத்தினின்று வாழ புண்ணியம் செய்தவர்களுக்குரிய சொர்க்கம் முதலிய உயர்ந்த உலகங்களை அடைந்து பல்லாண்டுகள் அங்கு வாழ்ந்து மறுபடியும் நல்லொழுக்கமுள்ள செல்வந்தர்களுடைய வீட்டில் பிறக்கின்றான். அல்லது வைராக்கியமுள்ள யோக புருஷனுடன் அந்த உலகங்களும் செல்லாமல் ஞானிகளான யோகிகளுடைய குலத்திலேயே பிறக்கின்றான். ஆனால் இத்தகைய பிறப்பு இவ்வுலகில் மிகவும் அரிதாகவே உள்ளது. அங்கு முப்பிறவியில் சேர்த்து வைக்கப்பட்ட அந்த புஸ்தினம் யோகத்தை, சமபுத்தி யோகத்தின் மனப்பதிவுகளை எளிதாகவே பெறுகிறான். மேலும் குருநந்தனா அர்ஜுனா, அதனுடைய பிரபாவத்தினால் மறுபடியும் பரமாத்மாவை அடைகிற வழியில் முன்னினும் தீவிரமாக முயல்கிறான். அவன் தன்வசம் இழந்தவனாயினும் அந்த முற்பிறப்பின் பயிற்சியினாலேயே சந்தேகமின்றி பகவான்பால் ஈர்க்கப்படுகின்றான். அவ்வாறே சமபுத்தியாகிய யோகத்தை அறிய விரும்புபவன் கூட வேதங்களிலே கூறப்பட்டுள்ள பயனை விரும்பி செய்யப்படும் கர்மங்களின் பயனை பொருட்படுத்தாமல் கடந்து சென்று விடுகிறான். முழுமையான நம்பிக்கையுடனும் முயற்சியுடனும் பயிற்சி செய்கின்ற யோகிகள் பல பிறவிகளில் ஏற்பட்ட மனப்பதிவுகளின் வலிமையினால் சித்தியடைந்து அனைத்து பாவங்களிலிருந்தும் நீங்க பெற்றவர்களாக பரிசுத்தமாக மாறுகின்றார்களோ அந்த கணத்திலிருந்து அவர்கள் உயர்ந்த நிலையான பரமாத்மாவை அடைகின்றார்கள். யோகியானவன் தவம் செய்பவர்களைக் காட்டிலும் உயர்ந்தவன் ஆவான். பல சாஸ்திரங்களை அறிந்தவர்களைக் காட்டிலும் மேலானவன். மேலும் அவன் செய்கின்ற எந்த ஒரு செயலிலும் அதன் விளைவுகளில் ஏற்படக்கூடிய பயன்களிலும் எவ்விதமான ஆர்வமும் கொண்டு கர்மங்களை செய்வது இல்லை. இவர்கள் பயன்களை கருத்தில் கொண்டு கர்மங்களை செய்பவர்களைக் காட்டிலும் யோகிகள் மிகவும் உயர்ந்தவர்கள் ஆவார்கள். ஆகையால் அர்ஜுனா, நீ யோகியாக செயல்பட்டு சிரத்தையுடன் என்னிடத்தில் மிகுந்த ஈடுபாடு கொண்டு வழிபடுகின்ற யோகி என்னால் மிகவும் உயர்ந்தவனாக மதிக்கப்படுகின்றான். அடுத்த பகுதியை இனிவரும் அத்தியாயத்தில் பார்க்கலாம். நன்றி.
This video sponsored by G E N Reviews. Online G E N reviews dot online is one of the review portal site. Website link H T T P S G E N reviews dot online.